ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள்ல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்காக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய சுய பலத்தினால எதையுமே செய்ய முடியாது. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா சுய பலத்தினால நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் வாய்க்க பண்ண முடியாது. ஆனா தேவனுடைய பலத்தினால எல்லாவற்றையும் நம்மளால சாதிக்க முடியும். வாசிக்கிறேன் கேளுங்க. சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பின்பகுதி. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆ பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என் பலன் என்று சொல்லி நெகேமியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாள் நம்முடைய சுய பலத்தினால, அதனாலதான் பாட்டு பாடும்போது சொல்லுங்க, சுய பலத்தால் ஓடி பார்த்தேன் நான் நினைச்ச முடியல, என்னால ஓட முடியல, என் பண பலத்தினால சாதிக்க பார்த்தேன் என்னால சாதிக்க முடியல அப்படின்னு சொல்றதை பாக்குறோம். பாடல்கள் பாடல்களை என்ன செய்றாங்க, பாடுறதை நம்ம கேட்கிறோம். இந்த நாள்ல பாக்குறோம், ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு அருமையாய் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி ஆண்டவர் இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய சுய பலத்தினால எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. இந்த நாளில் ஆண்டவர் சொல்றார், என்னுடைய பலத்தினால எல்லாம் ஆகும். உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் வாய்க்காமல் இருக்கிறதோ அத்தனை காரியங்களையும் தேவன் வாய்க்க பண்ணும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ரீசராக்கிரி அலபரபா, இந்த நாளிலே ஆவியானுடைய பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையிலே முற்றிலுமாய் இருக்கும்போது நீங்கள் எடுத்த காரியங்களை அனைத்தையும் தேவன் கைகூடி வர பண்ணுவார். இந்த நாட்கள் ஆண்டவரே, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த தடை, எனக்கு ஏன் இன்னும் விசா வரல, ஏன் இன்னும் திருமண காரியம் நடக்கல, என்னுடைய வாழ்க்கையில ஏன் தான் இந்த தடையை, ஏன் என்னால வீடு வாங்க முடியல, ஏன் என்னுடைய சம்பாத்தியத்துல மீ துணிக்கு எடுக்க முடியல, இப்படி நிறைய காரியங்கள், நிறைய கேள்விகள் நம்முடைய இருதயத்துல அடி ஆழத்திலிருந்து காணப்படுகிறது. நான் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுக்கிறேன், நான் நல்லா ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பலத்தினால எதுவுமே சாதிக்க முடியாது. கர்த்தருடைய பலன் உனக்குள்ள இருக்குமானால் உன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் தேவன் கைகூடி வர பண்ணி உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். பயப்படாதீங்க, உங்க கூட ஆண்டவர் இருக்கிறாரு, ஆவியானவர் உங்க கூட இருக்கிறாரு, அவர் உங்களை பலப்படுத்த போறாரு, அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற கேடகமா இருக்க போறாரு. இதோ தேற்றவாளன் உங்களுக்கு அனுப்புவேன் நினைச்ச அந்த தேற்றரவாளன் உங்க கூட இருக்கிறபடியினால நீங்க எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் இந்த நாள்ல ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்க காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தேவன் கைகூடி வர பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிற ஐயா, உம்முடைய ஆளுகையின் கரம் எங்கள் மேல் நீட்டப்படுவதாக சுவாமி. இந்த நாள்ல தகப்பனே, எங்களுடைய சுய பலத்தினால எதையும் சாதிக்க முடியாது, ஆனா உங்க பலத்தினால எதையும் சாதிக்க முடியும் ஆண்டவரே. அதனாலதான் தாவீது சொல்லிறாண்டவரே, அப்ப உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லிறதை நாங்க பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் கொடுப்பீராக. இந்த திருமண நாளை ஆண்டவரே, இந்த நாள்ல பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த திருமண நாள் ஆண்டவரே, இந்த பிறந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் காணப்பட ஆண்டவரே உங்களுடைய கரம் அவர்களோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்க கரம் அவர்களோடு கூட இருந்து இந்த நாளை ஆசீர்வதித்து அவர்களை கனப்படுத்துங்க. உங்க நாமத்தை உயர்த்த, உமக்கு சாட்சியாய் நிறுத்த அவர்களை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.